என்ன இவ்வளோ பேர்? அண்ணா என்ன என்ன தெரியுமா? ஈரோடு ரியல் நேம், என்னோட ரியல் நேம் கூட ஸ்வீட்டின்னு சொன்னேன்ல. சுருளி IT company manager. ஓ, அதான் மகேஸ்வரின்னு சொல்லி ஐடி வந்துச்சுலம்மா, அந்த ஐடி தானே? கௌசியான்னு இப்போ ஐடி வந்திருக்கு. ஐடி மேனேஜருக்கு நைட் ஷிஃப்ட்னா ஒர்க்கு வந்துருச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூட போவீங்களா? அவங்க தானே நீங்கள்? நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க? எப்போ வந்தீங்க தெரியலையே. அந்த ஐடி என்ன ஆச்சு? அது மகேஸ்வரின்னு ஐடி ஒன்று வரும்னு நினைக்கிறேன். இதில் ஸ்வீட்டின்னு சொன்னேன்ல, கௌசலியா. ஓகே, அவங்க ஏற்கனவே மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ தான் வாசிருக்கோம். ஸோ நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி எல்லோருக்கும் அதிகாலை வணக்கம். நண்பர்கள் வரட்டும், நம்மை கதைகளை தொடங்குவோம். சாரி கௌசல்யா, நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது என்னால் ஆன்லைனில் வர முடியாத பட்சம் இதாயிடுச்சு. ஸோ இந்த லைவை நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் நீங்கள் சொன்னது வந்து அந்த ஐடி வந்து மகேஸ்வரின்னு வந்த ஐடி நினைக்கிறேன். நீங்கள் ஈரோட்டில் ஐடி மேனேஜர்னு சொல்லி வந்துச்சு. 23 என்னமோ ஏஜ்ன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, கரெக்டா? ஞாபகம் இருக்கு ஓரளவுக்கு, ஏன் தப்பாக நினச்சிக்காங்க. ஓகே, நண்பர்களும் யாரும் வராமல் இருக்கிறார்கள், வரட்டும். அது வரைக்கும் ஏதாவது கதை சொல்லுவோம். குட்டி பால் இருக்கா? ஆ ம் குடி குடி. ஓகே, இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி பார்ப்போம். அதாவதுங்க, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? ஒரு டீ கடை. அந்த டீ கடை ஃபேமஸான டீ கடை.
ஹாய் அண்ணா, வந்துட்டேன். வாங்க தர்சனா, வாங்க வாங்க. நீங்கள் தான் ஃபஸ்ட் ஆளாக வந்திருக்கீங்க. என்னடா யாருமே ஆளை காணமே பார்த்துட்டு இருந்தேன், நீங்கள் தான் முத ஆளாக வந்துட்டீங்க. எப்போ வீட சேலஞ்சு என்ன ஆச்சு? அதான் தர்சனா, நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா? அதாவது வீடியோஸ் ஃபுல்லாமே இஷ்யூஸ் ஆயிடுச்சு. என்ன மேட்ருனா, ஒரு வார்னிங் ஆயிடுச்சு, எல்லோ வார்னிங் ஆயிடுச்சு. அந்த எல்லோ வார்னிங்னால 24 ஹவர்ஸு 48 ஹவர்ஸ் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து ஃப்ரீசர் பண்ணிட்டாங்க. ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. எங்கேயும் மூவ் பண்ண முடியாமல், எங்கேயுமே போக மூவ் பண்ணாது வீடியோஸ் எல்லாமே. அதனால் என்ன செஞ்சுட்டேன், வீடியோ நான் மட்டும் ஓன் வீடியோ மட்டுமே 2 நாள் தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் மூணாவது நாளாக நான் என் ஓன் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கும்போது ரீச் கிடச்சிச்சு. இன்றைக்கி தான் நான் போட்ட 10 வீடியோலையும் 8 வீடியோ 9 வீடியோ 1K 5K 7K இந்த மாதிரி வியூ ஆயிடுச்சு. ஸோ ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கு. அதாவது அவங்க சொன்ன மாதிரி 48 ஹவர்ஸ் முடிஞ்ச உடனே நம்மளுடைய சேனல் வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கு. நான் நாளைக்கு கண்டிப்பான முறையில் வீடியோ எடுத்துறேன். எடுத்துட்டு ஷெடியூலில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் வியூ ஆகும். ஓகே, இன்னும் ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்க யாருன்னு தெரியல. தர்சனா சாப்பிட்டீங்களா? ஓகே, நான் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க போட்டிருக்கியாயா? வெயிட் பண்ணுங்க. ஓகே, கண்டிப்பான முறையில் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த வீடியோவை கண்டிப்பாக நான் போட்டுறேன். ஓகேவா? அந்த வீடியோ ஃபுல்லாமே இஷ்யூஸ் ப்ராப்ளம். நம்ம இப்போ அந்த வீடியோ நான் எடுத்தேன்னா, இப்போ வீடு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணேன்னா நம்மளுக்கு ரன்னிங் ஆகாது, மூவ் ஆகாது, ரீச் ஆகாது. ஸோ நம்ம அதனால இப்போ ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. இனி வீடியோ போடுவோம். ஓகேவா? தர்சனா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல 100 ஆள் இருக்காப்புல, யாருன்னு தெரியல, அவங்க பேரை தெரிஞ்சுக்கலாமா? தர்சனா இருக்கீங்களா?
அமைதியா இரு. ஹலோ, என்ன வந்தாங்க எல்லாமே போயிட்டாங்க. சரி, ஓகே. அந்த டீ கடை ஃபேமஸான டீ கடை. ஃபேமஸான டீ கடைன்னா அந்த காலத்துலேருந்தே அவங்க வந்து அந்த டீ கடையை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ரொம்ப பெரிய டீ கடையாக உருவாக்கணும்னு அவங்களுடைய ஆசை. ஓரளவுக்கு மக்கள் மனதில் அந்த டீ கடை பெயர் பெற்றது. ஆனால் அவங்களுடைய வம்சத்தில் ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்களுக்கும் ஒருத்தனுக்கு பண ஆசை, ஒருத்தவங்களுக்கு குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும்னு ஆசை. ஸோ பணம் பிடிச்ச அவனுடைய எண்ணம் என்னன்னா, இந்த டீ கடை தான் ஃபேமஸாக இருக்கே, இதை நம்ம பேரில் எழுதி இவங்களெல்லாம் வெளில பற்றி விட்டுருவோன்னு அவனுக்கு ஒரு எண்ணம். பணத்தோடைய ஆசை இல்லாத அந்த ஒருத்தன் வந்து என்னன்னா, நம்ம அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணுமே, அவங்க என்ன எப்படி பார்த்துக்கலாம், நம்ம என்ன மாதிரி வேலைக்கு போய் அவங்கள பார்த்துக்கலான்னு அவனுக்கு ஒரு எண்ணம். ஸோ பார்த்துக்கோங்க, அண்ணன் தம்பியில் ரெண்டு விதமான மனசு. ஒருத்தனுக்கு அந்த டீ கடை வேணும், இன்னொருத்தனுக்கு அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். ஓகேவா? இப்போ என்ன ரீசன்னா, அவன் ஆசைப்பட்ட மாதிரி அண்ணங்காரன் வச்சுக்கோங்க, அண்ணங்காரன் ஆசைப்பட்ட மாதிரி அவன் அப்பா அம்மா அவன் தம்பிக்காரனை அந்த டீ கடையை அவன் பேரில் எழுதி வாங்கி அவன் மூணு பேர்த்தையும் வெளியில் பற்றி விட்டான். ஓகேவா? பற்றி விட்டோடனே இவன் தம்பிக்காரன் அவங்க அம்மா அப்பாவை கூட்டு போய் ஒரு குறைஞ்ச விலையில ஒரு வீடை வாடகை பிடிச்சி அவங்கள அங்கே வச்சுக்கிட்டு இவன் முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோ, தண்ணி வண்டி கேனு இந்த மாதிரி அவனால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தான். அவங்க அண்ணனுக்கு வந்து என்னன்னா, ஓ டீ கடை கொஞ்சம் மாதம் நல்லா ரன்னிங்காக தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அவனுக்கு வந்து கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும்னு அந்த தன்மை அவனுக்கு தெரியலை. வட வடன்னு கோவப்பட்டு பேசுறது, இது சி ப அப்படின்னு அந்த ஒரு தாழ்வு பானமானி எல்லா பேர்த்தோட பழகுனால கூட வேலை பார்க்குறவங்க கூட அவனுக்கு அவன் அண்ணங்காரனை பிடிக்கலை. ஸோ அண்ணங்காரனை பிடிக்காதவங்க எல்லா பேரும் என்ன செஞ்சுட்டாங்க, அங்கேருந்து ஒரு ஒரு ஆளாக வேலையை விட்டு நிற்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டாங்க. வேலையை விட்டு நிப்பாட்டினா என்ன ஆகும், வேலையை விட்டு நின்று என்ன ஆகுதுன்னா அவனுடைய வருமானம் குறைய ஆரம்பிச்சிடும். கஸ்டமர் வர்றதுக்கும் யோசிப்பாங்க. ஏன்னா பழைய ஆளுடைய டேஸ்ட்டுக்காகத்தான், அவங்களுடைய நல்ல பேசுகிற பண்புக்காக தான் நிறைய கஸ்டமர் அந்த கடையை தேடி வந்தாங்க. ஓகேவா? ஸோ அவங்க இல்லாத காரணத்தினால இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, கடையிலுடைய பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போக ஆரம்பிச்சிச்சு. கஸ்டமர் வர்றதுக்கும் குறைஞ்சிச்சு, அவனுக்கு வர்ற வருமானமும் குறைஞ்சிச்சு. அப்போ இவன் என்ன ஆச்சான், கடைசியில் காசு காசு காசுன்னு போனவன் கடைசியில் நாசமாக போய் கீழே போயிட்டான். எனக்கு காசு முக்கியம் இல்லை, என்னை பெத்தெடுத்து வளர்த்த எல்லா என்னையுடைய அம்மா அப்பா வந்து நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லி சொல்லி கஷ்டப்படாமல் அவங்கள பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தியா, அவங்கள ஒரு நிமிஷம் எனக்கு குழப்பம், சரிங்களா? ஏதோ ஒரு கதை இப்பதான் நல்லா போயிட்டு எதுலேருந்து விட்டு போனேன்? பணத்தோடைய ஆசையே வேண்டாம், நான் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டா போதும். அவன் அப்படி நினைக்கிறான். அந்த தம்பிக்காரனோட எண்ணம் இப்போ எப்படி, அவனுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, அவனால் முடிஞ்ச அளவுக்கு வேலைக்கு போன காசை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு தொழில் தொடங்கினான். அந்த தொழிலும் டீ கடை தொழில். டீ கடைக்கு வந்து அவங்களுடைய பழைய பேரை வைக்க முடியாது. ஏன்னா அந்த பழையோடைய பேர் வந்து இப்போ அவங்க அண்ணங்காரன் பேரில் தான் இருக்குது. அப்படி வச்ச ஒரு நிறுவனத்தில் பிரச்சனை வரும், சரியா? பிரச்சனை வரும். அப்போ என்ன செய்யணும்? அதனால அவங்க அப்பா அம்மா பேரை சிம்பிளாக ஒரு மாதிரி பேரை உருவாக்கி அப்படின்னு டீ கடையை உருவாக்கினான். அந்த டீ கடையில் ஃபேமஸ் ஆனது அவன் போடுற ஏலக்காய் டீ. அந்த ஏலக்காய் டீக்காக நிறைய பேர் கூட்டமாக வருவாங்க. அவன் பேசுகிற பண்பு, கஸ்டமர்கிட்ட பேசுகிற விதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக, அதாவது மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனாலேயே கஸ்டமர் அவனை தேடி தேடி வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஓகேவா? அப்படி தேடி தேடி வரும்போது கஸ்டமருடைய எண்ணிக்கை கூடுது, அவனுடைய வியாபாரம் பெருகுது, அவனுடைய கடையுடைய அமைப்பு பெருசாகுது. சின்ன கடையாக இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி டெவலப் ஆகி ஒரு ரெஸ்டாரண்ட் லெவலுக்கு போய் கொண்டு போயிட்டான். ஆனால் அவன் அண்ணன் கடை வந்து ரொம்ப ரொம்ப அடிபட்டு ஈ ஓட்டுற நிலைமைக்கு ஆயிடுச்சு. கடைசியில் என்ன செய்ய, அவன் க்ளோஸ் பண்ணி வேற ஆள் கை மாற்றி விட்டு அவன் தம்பி கடைக்கு வேலை கேட்க வந்துட்டான். அவன் தம்பி கடை தான் அவனுக்கு தெரியவே தெரியாது. அவன் தம்பி கடைக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒர்க் இருக்கான்னு சொல்லிட்டு அவன் தம்பி கடைக்கே வந்துட்டான். அப்போ சார் வாங்க, உள்ள ரூமில் ஓனரோட அப்பா அம்மா இருக்காங்க, அவங்கள பார்த்து பேசிட்டு நம்ம என்ன என்ன முடிவு பண்ணலாம் சார், நீங்கள் வந்து அந்த ரூம்குள்ளே போங்க, அவங்க அம்மா அப்பா அங்கே தான் இருப்பாங்க, ஸோ நீங்கள் வேலையை பார்த்து கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவனும் அந்த ரூம்குள்ளே போய் பார்த்தா கடைசியில் பார்த்தா அவங்க அப்பா அம்மா. அது வரைக்கும் அவனுக்கு தெரியாது. ஐயோ நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே அப்படி உறைஞ்சு போய் நிற்கிறான். ஆனால் பெற்றவங்களுக்கு அப்படி தெரியாது. பிள்ளை எந்த தப்பு பண்ணாலும் மன்னிச்சு ஏற்றுக்கிற எண்ணம் தானே பெற்றவங்களுக்கு. ஸோ அதே மாதிரி மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ணாத, அறிவாளியாக இரு, முட்டாளாக இருக்காதுன்னு அவங்க அம்மா அப்பா புத்திமதி சொல்லி, இது வந்து உன்னுடைய கடையே கிடையாது, இது உன் தம்பி கடை, உன் தம்பி கடைனாலும் அது வந்து உன் தம்பி நினைக்காத, அது உன் ஓனர். இந்த கடையை விட்டு வெளியில போனாதான் அவன் உன் தம்பி தவிர இந்த கடைக்குள்ள அவன் உனக்கு ஒரு ஓனர். ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீ வேலையை பார்க்காம வேலையை பாரு, இல்லையா பெசாட்டி போயிட்டே இரு அப்படின்னு அவங்க அம்மா அப்பா அட்வைஸ் பண்ணி அவங்கள அனுப்பி விட்டாங்க. இவனும் சரிம்மா சொல்லிட்டு அவன் பொழப்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அவனுக்கு ஒரு குடும்பம், அவனை காப்பாற்றணும். அப்போ சம்பளத்துக்கு வேலைக்கு போய் தான் ஆகணும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து பணத்துக்கு பின்னால் போகக்கூடாது. ஓகேவா? பணம் முக்கியம்தான். அதுக்கு பேராசைப்பட்டு பணத்துக்கு பின்னாலேயே போனோம்னா நம்மளை கடைசியில் பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கடைசியில் நம்மளை முக்காடு போடுற நிலைமைக்கு தான் கொண்டு வரும். ஓகேவா? அதே மாதிரி தான் பணத்தை ஆசையே இல்லாமல் உழைக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும், நம்ம குடும்பத்தை நம்ம நல்லா பார்த்துக்கணும். அப்படி இருக்கிற எண்ணம் உள்ளவங்களுக்கு தான் அந்த பணத்தோடைய மதிப்பு தெரியும். அதனாலதான் அவன் ஜெயிச்சா வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான். ஸோ இதான் கதை. ரெண்டு பேர் லைன்ல இருக்கீங்க, யாரு ஒரு ஆள் இருக்கா சொல்லலாமா? தர்சனா இருக்கீங்களா? ஏன் இன்னைக்கு லைவ் ரொம்ப போர் அடிக்கிறனால கிளம்பி போயிட்டீங்களா? ஹலோ சிவா, எல்லாம் வேற லைவ் போயிட்டாங்க போல. பேசிக்கிட்டு தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸு, இப்போ முந்தி மாதிரி வர்றது இல்லை. அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்கோ, இல்லை அவங்களுக்கு பிடிச்ச ஏதோ எப்படி சொல்ல, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூடியூப் சேனல் வந்திருக்கும் போல், அதனால் அவங்க போகிறாங்க. நான் இனிமேல் வாரத்துக்கு 2-3 நாள் தான் லைவ் போடுற சூழ்நிலை அமையும் போல். ஏன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் டெய்லி லைவ் பண்ண முடியும். ஸோ மன கஷ்டம். Tata, bye bye, see you.